சன்னா வேக வச்சு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 கரண்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் அரைச்சி போடணும், அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ எடுத்திருக்கேன். அதுக்கு பாருங்கள் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு. 2 பெரிய வெங்காயம், ஒரு 5 முந்திரி, கொஞ்சம் பாதாம் போட்டிருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். அப்புறம் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய், கருவேப்பிலை, மல்லி 2 கொத்து, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் 4 தக்காளி. தக்காளியை மட்டும் நான் அரைச்சி போட போகிறேன். இப்போ வைக்கலாம் வாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். ஒரு 25 ml போல் விட்டுக்கோங்க. நான் நிறைய வைக்கிறனால வைக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து 1/4 கிலோ சுண்டல் போட்டிருக்கேன். பிள்ளைங்கள்லாம் ஊர்லேருந்து வந்திருக்கனால அதனால் கொஞ்சம் நிறைய எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு தாளிச்சுக்குவோம். ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. நான் வந்து பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு அதெல்லாம் போட மாட்டேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பூரிக்கு. நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், திகட்டாது பூரிக்கு சாப்பிட்றப்ப. பாருங்கள் இப்போ எப்படி செய்யலாம். 2 பச்சை மிளகாய், வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வந்து இந்த மல்லியில் வந்து இந்த காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி போட்டுருவோம். இலையை அப்புறம் லாஸ்ட்டாக போட்டுருவோம். கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுருவோம். இப்போ 4 தக்காளியும் நான் அரைச்சி எடுத்துருக்கேன். அதுவே பாருங்கள் அங்கங்கே உருண்டுச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் அது. இப்போ இதுலேயே வந்து அந்த தேங்காய், பாதாம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து தேங்காய் கீரி போட்டிருக்கனால கொஞ்சம் பல்சில் போட்டுட்டு எல்லாத்தையும் அப்புறமா அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான நீங்கள் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டிங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து வீட்டு மசாலா பொடி போட போகிறேன். எல்லாம் கலந்து காய வச்சு வறுத்து அரைச்சது 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த சன்னாவை இதில் சேர்த்துக்கலாம்.
மீதி எடுத்து வச்சோம்ல, அதை மிக்சியில் போட்டு லேசாக அரைச்சிக்கலாம். மசால் வடை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கம்மியாக தானே கொஞ்சமாக வதங்கிறதுக்கு போட்டோம். போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடும். இந்த சுண்டலை லேசாக பல்சில் போட்டு எடுத்து வச்சு இப்போ பல்சில் போட்டதை அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி இல்லைன்னா ஒரு உருளைக்கிழங்கை கூட வேக வச்சு இது மாதிரி நசுக்கி விட்டு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட இது நல்லது, அதுக்காக தான் நான் இப்படி போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போயே தேங்காய் ஊற்றின மாதிரி கலர் மாறிடுச்சு. அதில் கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றி இப்போ வந்து இந்த தேங்காய் அதை அரைச்சதை வந்து அதில் சேர்த்து போதும். இனிமேல் தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே கொதிக்கட்டும். இது வந்து அந்த முந்திரி பாதாமெல்லாம் போட்டிருக்கனால ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். கரெக்டாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுக்குவோம். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் போட்டிருக்கேன். ஓகே, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு 3 நிமிஷமாவது கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். போதும், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ பூரி வைக்க போகிறேன். பாத்திரத்தை காய வச்சுட்டு கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் விட்டுக்கலாம். போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மாவை எடுத்து தேவையான அளவு உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நிறைய எடுத்து வச்சா மாவு காஞ்சி போயிடும். நல்லா ஒரு 10 பத்தாக உருட்டி வச்சு உருட்டியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கும், கொஞ்சம் காயட்டும். அதுக்குள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். எடுத்து இது கொஞ்சம் எண்ணெயில் தொட்டுட்டு இதில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி போட வேண்டியது தான். எனக்கு சப்பாத்தியை விட பூரி போடுற வேலை தான் ரொம்ப ஈஸி. அதனால் அவ்வளோதான், பூரி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். செஞ்சு பாருங்கள். இந்த சன்னாவும் இதுவும் பிள்ளைங்க அடிக்கடி கேட்பாங்க. நம்மளே அடிக்கடி சாப்பிட்ணுன்னு ஆசை வரும். வாரத்தில் ஒரு நாள் நான் செய்வேன் முதல்லாம். இப்போ நாங்கள் 2 பேரும், எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கு கொஞ்சம் வயசாகிட்டனால 15 நாளைக்கு ஒரு தடவை செய்வேன். சப்பாத்தி போடுவேன். சப்பாத்தி கூட போட மாட்டேன், கோதுமை தோசை தான் ஊற்றுவேன். இப்போ பாருங்கள், அழகாக பூரி. கோதுமை வாங்கி தான் நான் அரைச்சி வச்சுக்குவேன். அந்த மாவு தான் இது.
பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.